என்னங்க, எங்க ஏந்திரிங்க, என்னங்க?
ஐயோ அம்மா, பேய்!
எங்க பேய் இல்லைங்க, நான் தாங்க.
ஏன்டி இப்படி மூஞ்சுக்கு நேரம் வந்து பயன்படுத்துற? காலையிலே உன் மூஞ்சில தான் நான் முடிச்சேனா இன்னைக்கு?
காஃபி எடுத்துட்டு வந்தேன். ஒரு நாளாவது என் மூஞ்சில முடிச்சிட்டு போறீங்களா? இன்னைக்கு பாருங்க, என் மூஞ்சில முடிச்சிருக்கீங்க, நல்லது தான் நடக்கும்.
நீ சொல்கிற உன் மூஞ்ச பார்த்தா நல்லா இருக்கும்னு என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே. என்னமோ நீ சொல்கிற. நான் கிளம்புறேன்.
எங்க ஹீட்ரு போட்டிருக்கேன், போய் குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு வாங்க, சாப்பாடு எடுத்து வைக்கிறேன்.
சாப்பாடுலாம் எதுவும் வேணாம், குளிக்கிறது ஹீட்ரு போட்டுக்கலாம், நான் குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு வந்துடுறேன்.
ம் சரிங்க.
சரி சரி, நான் கிளம்புறேன்.
இருங்க இருங்க, நீங்கள் கிளம்பும்போது நான் முன்னாடி வந்து நிற்கிறேன்.
இன்னும் இது வேறயா?
ம் இப்போ கிளம்புங்க.
சரி, நான் போயிட்டு வரேன். இந்த கார்காரன் வழியே விட மாட்டேங்கிறானே. ஐயோ அம்மா, எங்கடி இருக்கா?
ஐயோ ஏங்க என்னாச்சு?
ஐயோ அம்மா,
ஏங்க என்னாச்சு?
என்னை பார்த்து மாடி அந்த கேள்வி கேட்குற. காலிலேருந்து உன் மூஞ்ச பார்த்து நல்லது நடக்கும் நல்லது நடக்கும்னு, இது தாண்டி எனக்கு நடந்துச்சு.
ஐயோ நான் என்னங்க பண்ணுவேன்? சரி சரி, எங்கள் அப்பா வாங்கி தந்த வண்டி எதுவும் ஆகலைல்ல?